மீன லக்னம் கடைசி லக்னம், கடைசி ராசி தான் மீனம். ஸோ மீனம் அப்படிங்கிற லக்னத்தில் வந்து பிறவி எடுக்கிறவங்களுடைய வாழ்க்கை ரகசியம். 12ஆம் இடம்னா என்ன? ஒரு மனிதனுடைய பிறவி என்பது முதல், 12 அப்படின்னா இறுதி. இறுதி அப்படி இறுதினா என்ன? மீனம்னா என்ன? அது இறுதியா அப்படின்னா அப்படி கிடையாது. மனிதனுடைய எல்லா ஆசாபாசங்களும் கடைசியில் ஒரு இடத்துல வந்து நிற்கும். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பிறவி, ஒரு குழந்தை பருவம், ஒரு வாலிப பருவம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பொருள் நிறைய இருக்குது. அந்த பொருளை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க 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 அனுபவ தேவை என்னவாக இருக்கும்? இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் அனுபவிக்கணுன்றது தான் ஒரு மனிதனோட அடிப்படையான ஆசை வரும். அந்த ஆசையை அனுபவிக்கிறதுக்கு பணம் வேணும், அதுக்கு நல்ல இடம் வேணும், அதுக்கேற்ற சூழல் வேணும். இந்த சூழல், இடம், பொருள் இதெல்லாம் அமையிறது தான் வந்து மீனம். மீனம் அப்படிங்கிறதே வந்து என்னென்னா, லைஃப்பில் நான் பிறந்ததுக்கு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு மறையணும். ஒன் லைஃப், அதில் மேக்ஸிமம் நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து என்ஜாய் பண்ணிடணும். இதுதான் வந்து மீனத்துடைய அடிப்படையான தத்துவம். அண்ட் அதே மாதிரி மோட்சம். மோட்சம்னா எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு, இதை ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில். நாம் வந்து இதோட இந்த உலகத்துடைய ஆசாபாசங்களை துறந்து போவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ஏற்படுறது தான் அந்த மீனத்துடைய ஒரு கான்செப்ட். இப்போ டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா தெரியும், மீனம் லக்னம் எங்கே வருது அப்படின்னா டாப்பில், லெஃப்டில் டாப்பில் கார்னரில் இருக்கும். அதான் லாஸ்ட் ஹவுஸு. அது வந்து எல்லோரும் கேட்பாங்க ஏன் இது ஃபஸ்ட்டாக வரலன்ட்டு. அது ஆக்சுவலாக ஒரு ஸ்பியர், அதை அப்படி டிவைட் பண்ணும்போது ஸ்கொயராக வருது. அதனால் லெஃப்ட்டில் டாப்பில் வரது தான் 12th house. அதான் மீனம், அதான் மீனத்துடைய லக்னம், அதான் ஃபஸ்ட் ஹவுஸாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அந்த லக்னத்தை நீங்கள் ஜனனம் எடுத்தால் அடிப்படையில் மீனத்தில் வந்து யார் உச்சமடைகிறான்னா சுக்கிரன் உச்சமடைவார். சுகபோகங்களை அனுபவிக்கிற அடிப்படையாக அதை அனுபவிக்கிற ஆர்வமுடைய ஒரு லக்னம் அப்படிங்கிறது மீனத்துக்கு உண்டு. ஆனால் சப்ஜெக்ட் என்னன்னா, குரு நல்லா இருக்கா? அனுபவிக்கிற ஆசையை குரு தருவாரா? குரு வந்து கேதுவோட போயிட்டாருன்னா போகக்கூடாது. ஸோ குரு வந்து யாரோட இருக்கணும்? யாரோட இருந்தால் அந்த அனுபவத்தை கொடுப்பாரு. சந்திரனோட இருக்கணும். சந்திரன் மனசு, உங்களுக்கு மனசு வந்து அந்த ஆர்வத்தை கொடுக்கணும், அந்த ஆசையை கொடுக்கணும். சந்திரன் மனசு காலச்சக்கரத்துக்கு கடகம் வந்து 4வது வீடு சுகபோகஸ்தானம். இந்த பக்கம் குரு வந்து 12ஆம் இடம். ஸோ குருவும் சந்திரனும் எங்கேயாவது தொடர்பில் இருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க, ஸ்கொயரில் வராங்க, ட்ரியாங்கில் வராங்கன்னு சொன்னோம்னா உங்களுக்கு உலக அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு பலத்தை, ஒரு வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு தராருன்னு அர்த்தம் உங்களுடைய பிறவியில். என்ன கேட்டால் இந்த உலகத்தில் யார் வந்து மகிழ்ச்சியான ஆள் அப்படின்னா, அவனுடைய ஆசை ஒன்று இருந்து அந்த ஆசையை நிறைவேற மாதிரி எல்லாமே அவனுக்கு அமைந்து, அது கடைசியில் அவனுக்கு புளித்து போய் வெறுத்து போய் எல்லாமே அனுபவிச்சாச்சு, நீ ஒன்றுமே இல்லைன்னு நினச்சி கடைசியில் இந்த உலகம் வேண்டாம், இதுமாதிரி பிறவியே வேண்டாம். எப்போ ஒரு மனிதனுக்கு முழு திருப்தி, அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலையால் இந்த உலகத்தை எனக்கு வாழ பிடிக்கல, மீண்டும் பிறவி வேண்டாம்னு சொல்கிறது வேற. முழு திருப்தி அடைந்து எல்லா அனுபவம் எனக்கு கிடைச்சது, எனக்கு அன்பு கிடைச்சது, பாசம் கிடைச்சது, நேசம் கிடைச்சது, உறவு கிடைச்சது, எனக்கு வந்து வாழ்க்கையில் பணம் கிடைச்சது, பொருள் கிடைச்சது, புகழ் கிடைச்சது, தொழில் கிடைச்சது, ஆரோக்கியம் இருந்தது, நான் போட்டியில் வென்றேன், எனக்கு பதவி கிடைச்சது, அதிகாரம் கிடைச்சது, எல்லாமே கிடைச்சது, எல்லாத்தையும் எனக்கு சலித்து போய்விட்டதுன்னு சொல்லி யார் ஒருவர் வந்து இந்த உலக வாழ்க்கையில் எனக்கு வந்து விடுதலை இருந்தால் போதும், நிம்மதி அடைந்தால் போதும்னு நினைக்கிறேன், அவங்க தான் மோட்சம்.
அப்படி ஒரு அனுபவத்திற்கு இந்த மீனம் வந்து ஒரு தகுதியான லக்கணம். குருச்சந்திரன் எப்படி இருக்குது? உங்கள் மனதில் உள்ள ஆசையை நிறைவேற்றுமா நிறைவேற்றாதா? உங்கள் மனதில் உள்ள ஒரு ஈடுபாடு, ஒரு ஆர்வம், அதெல்லாம் அந்த குருச்சந்திரன். இதுதான் நீங்கள் தரவாக செக் பண்ணணும். மீன லக்னத்தில் பிறந்தால் லக்னாதிபதி குரு எங்கே இருக்கார்? லக்னத்திலே இருக்காரா? செகண்ட் ஹவுஸ்லையா, தேர்ட் ஹவுஸ்லையா, ஃபோர்த் ஹவுஸ்லையா, ஃபைவ்லையா, சிக்ஸ்லையா? ஆல்மோஸ்ட் மீன லக்னத்தில் பிறக்கிறதுக்கு குரு எங்கே இருந்தாலுமே ஆக்டிவாக இருக்கும். அந்த லக்னத்துடைய ஸ்பெஷல் அது. முதல் வீடுனா உங்களுக்கு ஆட்சி பலம், இரண்டாவது வீடு தனஸ்தானம், மூன்றாவது வீடு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் சுக்கிரன் வீடு சுபர் வீடாக வந்துடும். பாசிட்டிவான விஷயம் அது உங்களுக்கு. அதுலேயே பணம் சம்பாதிக்கிற ஆர்வத்தையும் கொடுக்கும், ப்ளஸ் வந்து என்ஜாய் பண்ணுற எண்ணங்களையும் கொடுக்கும். நான்காவது வீடு புதன், புத்திசாலித்தனம். 5 சந்திரனுடைய வீடு உச்சம். 6 சிம்மத்தில் குரு, சிம்மத்தில் குரு வரதும் நல்ல அதிகார பதவி. 7 கன்னியில் குரு, குரு பார்வை நேராக லக்னத்தில் விழுந்துடும். 8 குரு மறைந்தாலும் கூட அது மறுபடியும் சுபர் வீடு. 9ல் குரு வந்து பாக்கியம், 10ல் குரு ஆட்சி, மறுபடியும் மாளவிய யோகம், சாரி ஆட்சியில் அம்ச யோகம். குரு 11ல் நீச்சம். இந்த இடத்துல குரு வந்து பலவீனம் இருந்தாலும் அது 11th ஹவுஸாக இருக்கிறதுனால அது ஆக்டிவேஷன் பாசிட்டிவாக இருக்குது. 12ஆம் இடமான கும்பத்தில் குரு வந்தாலும் கூட பரவாயில்ல, not negative, அது ரொம்ப நெகட்டிவ் கிடையாது. டோட்டலாக வந்து மீன லக்னத்தை பிறக்கணும் குரு எங்கே இருந்தாலுமே அதுக்குண்டான தன்மையை வெளியே கொண்டு வந்து அது பலனை கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி சந்திரன் குருவோடு இருக்காரா இல்லையா? இல்லை சந்திரனோட ஸ்கோர் கம்மியானால் தான் ஆர்வங்களும் ஆசைகளும் குறையும், அதுக்குண்டான வாய்ப்புகளும் குறையும். ப்ரொஃபஷனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மீனம் எப்போவுமே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிற ஆசையும் அதிகம், முன்னேற்றம் அடையணுன்ற ஆர்வம் துடிப்பும் அதிகம். பட் அதே நேரத்தில் அது கம்ஃபர்டபுளாக இருக்கும், அது கஷ்டங்கள் இல்லாமல் ஒரு கம்ஃபர்டபுளாக அப்படி கொண்டு போனால் ரொம்ப நல்லா இருக்குன்ற ஒரு ஆர்வமும் உண்டு மீனத்துக்கு உண்டு.